சந்தோஷமான இதுவும் அவர் தான், சோகமான இதுவும் அவர் தான். இந்த படம் ரிலீஸ் ஆகுது, நாயகன். உங்களுக்கு தெரியும், அதில் இருக்கிற பாட்டு வந்து தென்பாண்டி சீமை. தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவன யாரடிச்சாரோ. அதில் டிங் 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 வரும். ஒரு 25 ரூபாய் கீபோர்டு வாங்கி கொடுத்தாரு வீட்டில். அதில் டிங் டி டிங் டி டிங் டி டிங் டிங் டி டிங் இவ்வளோதான். அதை எவ்வளோ இந்த பக்கம் நங்கநல்லூர், வாணுவம்பேட்டை, எத்தனை ஊர் தெரியுமோ எங்கள் தாத்தா அந்த டைமில் எல்லா பையன் கீபோர்டு வாசிப்பான், பையன் கீபோர்டு வாசிப்பான். எங்கெங்க கீபோர்டு இருங்க பாக்கெட்லேருந்து எடுத்தது, என்னப்பா அது சின்ன மேட்ச் பாக்ஸ் மாதிரி இருக்கு, கொஞ்சம் இருங்க, டிங் டி டிங் டி டிங் டி டிங். என்னடா இவனோட வம்பா போச்சுன்னு என்ன பார்த்தாலும் பயந்து ஓடும், ஐயோ இவன் ஆரம்பிச்சிருவான் திருப்பி அப்படின்ட்டு. இது அது அதே டைம்ல இது ஒரு துடிக்கிற ஆட்டத்தை தெருயில பார்த்திருக்கேன், சரியான சாங் இல்ல அது. விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரையில ஆடிருக்கேன், காட்டுல மேட்டுல உழைச்சவன் தான் ஆடிட பாடிட வேண்டாமா, வறுமையின் கொடுமைய பார்த்தவன் நான் ஓடையில வறுமையும் வேண்டாமா, அடியாத்தாடி நான் பாட்டாளி உன் கூட்டாளி. ஹை! அது நிலா அது வானத்து மேலே. இது ஆக்சுவலா ஒரு பதிவுல சொல்லியிருந்தாரு, இந்த டியூன் தான் தாலாட்டுக்கு போட்டிருந்தாராம் சார். வந்து மணிரத்னம் சார் இல்லை இது நீ குத்துப்பாட்டா மாத்திருங்கன்னு சொன்னவொடனே எவ்வளவு மாத்திருக்க, இது நான் அப்படியே தாலாட்டம் தனனனி நானன தானன அப்படியும் பாட முடியுது பாருங்களேன். அவர் நினைச்சிருந்தா
இல்லை, அவரு நாங்கள் பேசும்போது கூட அவரோட எல்லா பாடல்களையும் ஒரு தாலாட்டு இருக்குல்ல. நீங்கள் அது நீங்கள் லவ் பாட்டுலேயும் சரி, ஒரு குத்து பாட்டுலேயும் சரி, அதோட அடிநாதம் வந்து ஒரு தாலாட்டு அப்படின்னு நாங்கள் பேசிட்டு இருந்தோம்.
இல்லை. ரொம்ப அருமையான தாட் ப்ராசஸ். என்னன்னா, நான் கூட அதை நான் சோகம்ன்ற ஆஸ்பெக்டில் யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்கள் சொல்றது இப்போதான் புரியுது. அந்த அதாவது தாலாட்டு it feels இந்த ஏஎஸ்எம்ஆர்னு வாங்க, ஒரு மாதிரி கேட்டால் ரைட் அப்படியே மைண்ட் காம் ஆகி ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படின்ற. எஸ், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க.
ஸ்டோரி அப்பா
அவருடைய கதை பயங்கர கதை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. அதை மீறி வரும்போது அந்த உள்ளுக்குள்ள அந்த ஒரு சோகம் எப்படியாவது வெளிப்பட்டுடுது, அது வெளிப்பட்டுடுது.
வெளிப்படுத்து
அது அந்த பாடல்ல அது நமக்கு ரிலேட் ஆயிடுது. நான் சத்தியமா சொல்லுவேன், இந்த சாங்ஸ் கொடுக்குற இன்ஸ்பிரேஷன் நம்ம எதனா சாதிக்கணும். மெயின்லி ஸ்டார்டிங்ல வந்த பிரியா படம், அதில் வந்து சொல்லியிருப்பாரு, சீனர் தமிழர் மலேய மக்கள் அன்புடன் ஒற்றுமையா வாழ்ற சிங்கப்பூர்னு. அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு சிங்கப்பூர் மேல ஆசை. சாதாரணமாக சுத்தின்னு இருக்கிறவங்களுக்கு பேண்ட் ஷர்ட்டை போட்டு இது பண்ணதே ட்ரௌசர் இதுல இருந்து இவங்கெல்லாம் மெதுவாக பேண்ட் ஷர்ட்டுக்கு வந்தாங்க. அடுத்தது இதெல்லாம் காட்டினா அப்போ நமக்கு என்ன தோணும், நமக்கு ஒரு ஆஸ்பிரேஷன் வந்துடுது இல்லை, இதெல்லாம் போகலாமே, அது வரைக்கும் போகலாம்.
இயல்பாகவே வருது, தெரியாமே வருது.
சாங் எப்படி அஃபெக்ட் பண்ணுது பாருங்களா. அஃப்கோர்ஸ் டைரக்டர்ஸ், ஸ்டோரி எல்லாம் முக்கியம். பட் எல்லாம் படம் முடிஞ்சோடனே காதில் நிற்கிறது பாட்டு தானே, இப்போ வீட்டில் நிற்கிறது பாட்டு தானே. ஸோ கேட்டுன்னே இருக்கிறோம், படம் ஞாபகம் வருது, அப்போ போகணுண்டா போகணுண்டா. ஆக்சுவலாக நான் வந்து அப்புறமா பிற்காலத்தில் அந்த பாட்டில் பிரியா படத்தில் டார்லிங் டார்லிங் டார்லிங்னு ஒரு சாங் வரும் தெரியுங்களா? ஸ்ரீதேவி ரொம்ப செக்ஸியாக அந்த இதில் இது பண்ணுவாங்க. நான் நினைக்கிறேன் I think Singapore போயிட்டு வித்தின் ஃபியூ டேஸில் அது எங்கே இருக்குது பார்க்கணும், அதை இடிச்சிட்டு இருக்காங்க, இடிச்சு திருப்பி கட்டுறாங்க போல இருக்குது. அதை நினச்சிங்கன்னா அப்பா என்னடா அது இதற்காகவா ஆசைப்பட்டா இவ்வளோ ஜேர்னி பண்ணிட்டு கடைசியில் ரெனோவேட் பண்ணுறாங்க, இடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க.
இவ்வளவு தூரம் வந்து
எனிவே that's not the இது. பட் வந்து அவர் அந்த அந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆஸ்பிரேஷன் கொடுத்து, செய்யார் பக்கத்தில் பெரிய அரசினர் கல்லூரி இருக்குது, ரொம்ப ஃபேமஸ் அது அப்போ அந்த டைமில். ஸோ அங்கே படிக்கலாம் அப்படின்னு ஒன்று பிஎஸ்சி சேர்ந்தாச்சு. புது ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்த நாள்லேருந்து நல்லா போயிட்டுருக்கு. இந்த பக்கம் இன்ஜினியரிங் வந்துருச்சு. வந்தோன்னு வீட்டில் என்ன நினைப்பாங்க, சரி பிஎஸ்சி வந்தாச்சு, நீ வந்து இன்ஜினியரிங் போகணும், இதை விட்டுட்டு அங்கே போகணுவாங்க. நான் அதை கிழிச்சு போட்டேன், அவங்களுக்கு தெரியாமல் அந்த அட்மிஷனை. அவன் திருப்பி அனுப்புகிறான், அதையும் கிழிச்சு போட்டேன். மூணாவது மாட்டிக்கிச்சு அவன் கிட்ட, என்னடா தேர்ட் வார்னிங், இதான் கடைசி இது, நீ இன்ஜினியரிங் சேர்றியா இல்லைன்னு கேட்குது, எத்தனை வந்ததுன்னு எனக்கு தெரியாது, அதெல்லாம் எத்தனை வந்து தெரியாதுன்னு. ஏன்னா இங்கே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க, எல்லாம் ராஜா சார் ஃபேன்ஸ். அதுதான் அங்கே. அப்போ வெறும் ஒரே ஃபைட் தான் நடக்கும் பசங்களுக்குள்ள இருக்கிற ஒரே ஃபைட் வந்து ரஜினி பெருசா கமல் பெருசா. ஆனால் நம்ம இந்த சைடு ரெண்டு பேர் பாட்டையும் வாங்குறோம், இவருடைய பாட்டுங்களையும் ரசிக்கிறோம், அவருடைய பாட்டுங்களையும் ரசிக்கிறோம். என்ன சாங்ஸு ரெண்டு பேரும் ஹிட்ஸ் மேலே ஹிட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த டைம்லலாம் இவர் அந்த ட்ராக் சொன்னார் இல்லைங்களா, ட்ராக் பாடி ஒன்று போட்டுருவார். அதில் எங்கே என் ஜீவனே உன்னில் கண்டேனே என்னை தந்தேனே அப்படின்ட்டு இளையராஜா சார் பாடியிருப்பார். படத்தில் எஸ்பிபி வரும்.
ஓகே.
எல்லாம் பார்த்தீங்கன்னா super hit songs, Kamal songs இருக்கட்டும், ரஜினி சாங்ஸ் இருக்கட்டும், நம்ம ரசிகர்கள் இருக்கிறாங்க, பசங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு போடுவோம் அப்படின்ட்டு ஒரு ட்ராக் போட்டுருவார். அதில் ஆறாவது ட்ராக், அஞ்சாவது ட்ராக் இவர் பேர் இருக்கும். அதை தான் முதல்ல கேட்பேன், அப்பா தலைவர் என்ன பாடியிருக்கார் அப்படின்னு.
இன்ஜினியரிங் காலேஜ் வந்துட்டீங்களா? எது எது?
வேற வழியே இல்லை, வீட்டில் மிரட்டி கோ டு இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்லேருந்து வருது, ஃபீஸ் கம்மி.
ஓ,
காலேஜில் தான் ரியல் இளையராஜா ஸ்டார்ட்ஸ். காலேஜ் சேர்ந்தால் போனோம், ஒழுங்காக படிக்கணும். இவர் காதல் பாட்டு 1000 போட்டிருப்பார், அது எல்லாத்தையும் நமக்கு எடுத்துக்கணுமா? காதல் ஓவியம் பாருங்க, 2 ரிலீஜன் லவ், பன்னீர் புஷ்பங்கள் பாருங்க, 2 ரிலீஜன். டீனேஜில் உங்களுக்கு அந்த விதையை போட்டா அது முளைச்சுதானே ஆகணும் ஒரு நாள். அங்கே ஒரு கேர்ள் இருந்தாங்க, அவங்க கிட்ட போயிட்டு ப்ரப்போஸ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் போடாங்க அப்படின்ட்டு போய் நின்றுட்டாங்க அவங்க. என்னடா இது, அவ்வளோதான், அப்படியே காதல் தொழில் இது இருக்கிறாரு. உடனே இவர் அப்பா இப்போ ரியல் ஆயிடுச்சு.
உன்னை காதல் பரவசத்திலிருந்து காதல்
அவர் பாடின பாட்டெல்லாம் உண்மையிலேயே ஒட்டி அப்பா அப்படியே ரசிச்சு சோகத்தோட பாடி. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அடி ஆத்தாடிலாம் எவ்வளோ நாள் ஹிட். தறி கால நானே கண்ணு குட்டி ஆனேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கங்கெட்டு போனேனே, சொல் பொன்மானே அப்படி திருப்பார். நிறுத்திட்டு சரணம்ல பார்த்தா பாடிருக்க மாட்டார் அடியாத்தாடி, அப்படியே மியூசிக் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒண்டர்ஃபுல் டைம். இவங்க வந்து சோகம் கிரியேட் பண்ணிட்டாங்க நம்மளதுல. நான் என்ன பண்ணுறது இப்போ, எல்லாம் எப்படி எப்படியோ வந்தாச்சு ட்ராக்கு, சரி படிப்போம் அப்படின்ட்டு. I think அவங்க இன்டென்ஷனாக தான் இருந்திருக்கலாம், ஒரு வேளை நல்லா படிக்கட்டும் முதல்ல அப்படின்ட்டு. ஸோ படிக்க ஆரம்பித்தேன். காலேஜ் ஃபஸ்ட்டு வந்தேன்.
காலேஜ்.
காலேஜ் நல்ல மெடல் எல்லாம் இது. அப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் அங்கே வந்து ரமேஷ்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு, எஸ்பிபி வாய்ஸ் பிரமாதமாக பாடுவார். அந்த டைம்லலாம் காலேஜில் என்ன ஃபோனாக இருக்குது ஒன்றும் கிடையாது. மத்தியானம் லஞ்ச் டைமில் பாட்டு தான். இவர் வந்து நல்லா பாடுறாரு, கேர்ள்ஸ்லாம் அப்படியே வா அப்படி இருக்கிறாங்க. நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு எனக்கு வந்து பீட் நல்லா வரும்,
ஓ,
அந்த மாதிரி நல்லா பீட் வரும். இப்படியே போயிடுச்சு 2-3 வருஷம். போயிட்ட பிறகு ஒரு நாள் வந்து எல்லாம் முடியும் இல்லையா, எல்லாம் ஃபைனல் இயருக்கு ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் இந்த மனுஷன் எஸ்பிபி இதே பாடிங்கிறாரு, நம்ம போட்டி போட முடியாது, என்ன செய்யறது, சரி இவரது எடுத்து விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறோம். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா போகணும். அதுக்கு மறுபடியும் நானே எழுதுருவேன். ஸோ அப்படியே இந்த முதல்ல வேணான்னு சொன்னாங்க பாருங்க, அவங்க திடீர்னு அழுதாங்க பாட்டு கேட்ட உடனே. அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அவங்க தான் இப்போ ஒய்ஃபா. ஸோ அன்னிலேருந்து அவங்க தான் ஃபுல் சப்போர்ட்.
ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் தானா?
ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ், எனக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க.
உங்களோட வாய்ஸ் பாட்டை கேட்டுன்னு உங்களுக்கு பிடிச்சிருச்சா இல்லை அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சத்தியமா அது வந்து அவங்க கிட்ட தான் கேட்கணும், நீங்க பக்கத்துல இருக்கிறாங்க, நீங்க கேட்டிருக்காங்க. எங்கிட்ட உனக்கு பிடிச்சது குரலா அவங்க சொல்றாங்க பாருங்க, அழுதுட்டாங்க. அவங்க கேமரா வர மாட்டேன்ட்டா, சாரி அவுட் ஆஃப் the இதெல்லாம். சரி சரி வா கல்யாணம் பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் சாரோட பாட்டு வேற மாதிரி ஆயிடுச்சுல, இப்ப எல்லாம் ஜாலி சாங்ஸ் தானே.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்களும் சரி நானும் சரி இவருடைய சாங்ஸ் விட்டதே இல்லை.
அவங்களுக்கு பர்சனலாக அந்த லவ் பண்ணிட்டு இருக்க டைம்ல எந்த பாட்டெலாம் பாட சொல்லி கேட்பாங்க?
அது செம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது இருக்கு. நான் சொல்றேன், நீங்க எப்படி இவ்வளவு அழகா அதை பிடிக்கிறீங்க. அதை இது அந்த டைம்ல I think ரொம்ப ஜாலியா போயிருந்தது. கரகாட்டக்காரன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல. அன்னமே ஆ அன்னமே எந்தன் சொர்ணமே உந்தன் எண்ணமே வானவில் வண்ணமே, அது ஒண்ணு. எண்ணமே தொல்லை பண்ணுமே அப்படி போன இந்த மான் எந்தன் சொந்த மான் அப்படின்னு. அது அந்த படத்துல பாருங்களேன், மாங்குயிலே பயங்கர ஹிட்டு, இவர் பாடல ரைட்டா. அதே மாதிரி குடகுமலை காட்டினன் அது செம ஹிட்டு, இவர் பாடல. நமக்கு இது மேலதான். ஏன்னா I don't know, அந்த நம்ம முதல்ல இருந்தே அவருடைய இது மாங்குயில தான் ஃப்ரெண்டு பாடிங்கிறாரு. நான் அதை ஆரம்பிச்சு டன் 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 டக்கு டக்கு நான் ஆரம்பிச்சிருவேன் அது. ஸோ நமக்கு அங்கே சாய்ஸே போயிடுச்சு. ஸோ இவர் வந்து எப்படி ஹெல்ப் பண்ணார் பாருங்க இந்த சாங்ஸ் எல்லாம் கொடுத்து. இது கூட பாருங்களேன், ஒரே படம் ஒரே வருஷம் எத்தனை ரிலீஸ் பண்ணியிருக்காரு பாருங்களேன். அஞ்சலி, என்னுயிர் தோழன் ரொம்ப சரி. அதில் வந்து ஒரு சாங் இருக்கு, மெட்ராஸ் பாஷான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மச்சி மன்னாரு என் மனசுக்குள்ள பேஜாரு, டச்சு பண்ணாரு டக்கரா நின்னு போனாரு, டாவு ஒரு டாவு நாங்கட்டும் நேரம், நோவு ஒரு நோவு புரியாம ஏறும், தாரேன் ஒத்த மொயம் பூவு, அட சம்மு சம்முன்னு வாசம், அட சல்லு சல்லுன்னு தூக்கம் அப்படின்னு. அப்படியே ஒரு பாலிடிக்ஸ்ல ஒரு நுழையிற பையன் என்னென்ன மாதிரி அவஸ்தைகளை படுவான் அப்படின்ற கதை அது. பாரதி ராஜா அவருடைய அசிஸ்டண்ட்டை வச்சு எடுத்தார். அந்த படத்துக்கு இந்த கேர்ள்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு இவங்கெல்லாம் இந்த கூட இருக்கிறவங்கெல்லாம் காலேஜ் எல்லாம் போகணும். அதுக்கு பாடி கார்டாக போனது நானும் என்னுடைய ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே அடித்தா டப்புன்னு விழுந்துருவோம், அவ்வளோ ஒல்லியாக இருப்போம். நாங்கள் வா நாங்கள் இட்டும் போய் இட்டுன்னு வரோம் அந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். அது ஒரு மறக்கவே முடியாது. Pleasant feeling. Night show போயிட்டு அந்த உள்ள பயந்தது எனக்கு தான் தெரியும். எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு எந்த பக்கத்துல இருந்து ஏன்னா தனி ரோடு நடந்து வரோம். இவங்கெல்லாம் கையாமையான்னு பேசிட்டு வராங்க. நானும் அவரை மட்டும் டேய் என்னடா ஓடிடலாமா, கடைசி வரைக்கும் இட்டும் போய் விட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு என்னால் மறக்கவே முடியாது. அந்த டைம்ல மைக்கேல் மதன காமராஜன் சரியான ஹிட். பேர் வச்சாலும் சொல்லிட்டு இப்போ வந்து நல்ல வேளை இவங்கெல்லாம் அந்த ரீமிக்ஸ் பண்ணுறதால நிறைய தெரிய வருது பழைய சாங்ஸ் எல்லாம். ஸோ அது செம ஹிட்டு. எல்லாம் சுந்தரி நீ அப்பா சரியான ஹிட்டு. எனக்கு இது ரொம்ப உள்ள போயிடுச்சு பாருங்க. கதை கேளு கதை கேளு சுகமான கதைகள் டைட்டில் சாங் அது. மைக்கேல் மதன காமராஜன் கதையை நல்லா கேளு, அச்சடிச்சு வச்சது போர் நாலு பேரப்பாரு, அப்படியே உள்ள போயிடும். ஏன்னா அதுதான் ஒரே சோக பாட்டு அந்த படத்துல, மீதியெல்லாம் செம்ம ஜாலி பாட்டு. எங்களுக்கு அப்போ பீச் இதெல்லாம் காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோயிலில் இருக்கிற குளம் தான் பீச்சு, இல்லை இங்கே சென்னை அவ்வளோதான் வந்துட்டு. இதில் நான் வந்து அவங்க கை லைட்டு அவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறோம், அவங்க படுத்துருக்காங்க. நான் கையில் வச்சு இந்த லைனை எழுதுறேன் ரொம்ப ரொமான்டிக்காக வேலண்டைன்ஸ் டேக்கு நினச்சிக்கிட்டு. என்னன்னா நான் பாடிடுறேன், அதை எழுதுன்னு சொன்னேன். வசந்தமும் இங்கே வந்ததென்று வாசனை மலர்கள் சொன்னாலும் தென்றலும் இங்கே வந்து நின்று இன்பத்தின் கீதம் தந்தாலும் நீ இன்றி ஏது வசந்தம் இங்கே, நீ இன்றி ஏது ஜீவன் இங்கே, சேர்ந்திடவே உனையே எங்கிருந்தோ அழைக்கும் என் கீதம். அவங்க பேர் கீதா. ஸோ இதனால் இதை வச்சு இதை எழுதிட்டு கையில் பெனில் மெதுவாக எழுதிட்டு எழுந்தா பார்த்தா அப்படி ஆச்சரியப்படுவாங்க. எழுந்தாங்க, நேராக போய் கையை கழுவிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் இல்லைன்றாங்க. நான் எழுதுனேன்னு நினைப்பாங்க, ஃபுல் பாட்டு கையில எழுதுனேன், நீ போன பார்க்கவே இல்லையே.
அவ்வளோ ஃபீல் பண்ணி
நேராக போனாங்க, சொல்லலாம் கைவிட்டும் போதெல்லாம் கைவிட்டா சொல்லுங்க அப்படின்னா, தென் அப்படின்னா தென் என்ன, வாங்க ஹோட்டல் போகலாம் சாப்பிடலாம் அப்படின்னு. தென் அப்படின்னு தென்னெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கெல்லாம் கழுவியாச்சு ஃபுல்லாக. அந்த மாதிரி இந்த சாங் மறக்கவே முடியாது. அதான் போஸ்ட் லவ், இது இதான் முடிஞ்சிச்சு இனிமேலடா அப்படின்னு.
போஸ்ட்ல போஸ்ட்.
ஒரு 2 years வேலை தேடினது அது இது. ஏன்னா அவங்களும் செவிலி நேரம் நம்மளும் அவங்க போனாங்க, நாம் போனோம், எல்லாம் போயிட்டு ஃபேமிலி நல்ல சப்போர்ட். அவங்க வந்து இது பெருசாக ஒரு ரொம்ப ஃபார்வேர்ட் திங்கிங் ரெண்டு ஃபேமிலியுமே. ஸோ அதனால் அந்த கத்தி குத்து இதெல்லாம் அப்போ வரல லக்கிலி வந்து. ஏன்னா வேறு வேறு ரிலீஜன். மேரேஜில் இவர் எப்படி விளையாடினாலும் முடிஞ்சிச்சு எல்லாம் நினச்சிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அங்கே வந்துட்டு ஒரு கனகராஜான்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் ஒருத்தர், நீ வந்து ஒரு நல்லா பாடுவ பொழுது பாடு அப்படின்னு. நான் வந்து நான் ஏரிக்கர மேலிருந்து 8 தசை பார்த்திருந்து ஏந்திழைக்கு காத்திருந்த காணல ஒரு சாங். அப்படியே எந்த மாங்கு பாட்டை கேட்டுதென் காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில். அப்படியே அவருடைய இளையராஜா சாரோட எசன்ஸ்ன்னு சொல்லலாம் அந்த பேஸ் வாய்ஸ். ஏன்னா அவருடைய சில சாங்ஸ் தான் எனக்கு நல்லா சூட் ஆகும். அந்த பேஸ் நான் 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 அப்படி வரதெல்லாம் நான் என் பேட்டை ஜாலியாக பாடிடுவேன்னு வச்சுக்கலாம். இன்னும் ஹைலாம் பண்ணால் கொஞ்சம் மாட்டிப்பேன், இதை ஏன் நீ பாடுற அப்படின்ற மாதிரி மாட்டிப்பேன். இந்த சாங் பாடினா அந்த மேரேஜில் என்ன ஆச்சுன்னா, அவங்க மேரேஜ் ஃபங்க்ஷன் நான் பாடி முடிச்சிட்டேன். எப்பவுமே யூஸ்வலாக மியூசிக் இதெல்லாம் அது பாட்டு போயிட்டு இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தால் 2 பேர் கூட கை தட்டுவாங்க, அப்படியே 4 பேருக்கு அப்படியே இருக்கும். எல்லாம் நிசப்தமாயிடுச்சு ஹாலு. மாப்பிள்ளை பொண்ணு அங்கே நிற்கிறாங்க, எல்லாம் போய் பரிசு கொடுக்கணும், எல்லாம் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில். எனக்கு வந்து பயமாயிடுச்சு, நம்ம ஏதோ ஒன்று ரொம்ப சொதப்பிட்டு இருக்கோம், இல்லை ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டுத்துல ஏதோ ஒன்று. பின்னாடி தட்டிட்டு, ஏய் முதல் பாட்டு பாடி கலக்கிட்டடா, செம்ம செம்ம அப்படின்னு. அப்பா அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு கை தட்டினோன்னு எவ்வளோ ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு டைமே இருக்காது இங்க பக்கம் பாடுறவங்கள பாக்குறதுக்கு.
இந்த ஏஜ்ல உங்களுக்கு வந்து எப்படி ஹெல்ப் பண்றாரா? இது இந்த நீங்க வந்து ஒரு இளமை பருவத்துல நிறைய கேட்டீங்க, அதோட அந்த அப்ப காதலுக்கா வேற ஒரு இப்ப இந்த டைம்ல அவர் எப்படி உங்களுக்கு வந்து உங்களை இது பண்றாரு?
வெரி நைஸ். இந்த சாங்ல இந்த இடத்துல இருந்து வயலின்ஸ் பார், இது எப்படி கொஞ்சம் நோட் பண்ணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உன்னை விட சாங் வந்தது, தெத்துறதன் தெத்துறதன் தங் தெத்துறதன் தெத்துறதன் தங் ஒன்று வரும் பின்னாடி. டக்குன்னு கேட்டால் தெரியாது அது. நீங்க உன்னை விட தத்தரதன் தத்தரதன் தங் தத்தரதன் தத்தரதன் தங் இந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் எடுத்து அவங்க சொல்லுவேன். அவங்க ரசிப்பாங்க, வா ஆமாங்க வந்திருக்கு அந்த இடத்துல, நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது எனக்கு கேட்கல அப்படின்வாங்க. சார் நமக்கு இதான வேலை, அவர் என்னென்னலாம் சிலுமிஷம் பண்ணியிருக்காரு அங்கங்க அப்படின்றத எடுத்து கொடுத்தோம்னா அதை ரொம்ப ரசிப்பாங்க. இது நெசமா கனவு இல்லை. எனக்கு கேட்ட 80 வயசுல ஒரு மனிதர் பாடுறாரு. நான் சொல்றேன், அவருக்கு 80 வயசு பாடியிருக்காரு. அஃப்கோர்ஸ் அந்த மாடுலேஷன்ஸ் அவர் 20ல பாடின மாதிரியே இருக்குமா, பாடியிருக்காரு. ஏன்னா இப்படி இருக்குது. வழி நடு காட்டு மல்லி